எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, சிங்கப்பூர் வந்து டூரிஸ்ட் விசாவில் வர்றது அஹ் என்னென்ன தேவை அப்படி அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு மந்த் வேலிடிட்டி உள்ள ஒரு பாஸ்போர்ட்டு, அதில் வந்து ரெண்டு பேஜ் எம்டியாக இருக்கணும். அதுக்கப்புறம் வந்து ஃபோர்டீன் ஏ வந்து ஃபார்ம் ஒன்று ஃபுல்லப் பண்ணி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் வந்து ரிட்டர்ன் ஃப்ளைட் டிக்கெட் அதில் வந்து கன்ஃபார்மாக மென்ஷன் பண்ணணும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அக்காமடேஷன் எங்கே தங்க போகிறோம், அதுக்கப்புறம் வந்துட்டு அக்காமடேஷனோட ப்ரூஃப் வந்து நீங்கள் கொடுத்தாகணும் ஒரு லெட்டரில். அதுக்கப்புறம் ஆத்தரைஸ் ஏஜென்ட், சிங்கப்பூரில் உள்ள ஏஜென்ட் நம்ம யார்கிட்ட கொடுத்து அப்ளை பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி அது இருந்தால் மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். அதே மாதிரி இதெல்லாம் அப்ளை பண்ணி எல்லாம் ரெடி பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மூணு டு அஞ்சு டேஸில் வந்து உங்களுக்கு விசா வந்துடும். இப்போ வந்து நீங்கள் பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு பாஸ்போர்ட் ஆறு மாதம் வேலிடிட்டியில் இருக்கணும். அதுக்கப்புறம் ரெண்டு பேஜ் இருக்கணும்னு சொன்னேன். அதில் வந்து என்ன பர்பஸுக்காக நீங்கள் ட்ராவல் பண்ணுறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அக்காமடேஷனு என்ன பர்பஸ் அப்படிங்கிறதெல்லாம் மென்ஷன் பண்ணிடணும். அதுக்கப்புறம் நெசசரி டாக்குமெண்ட் இது தேவை கன்ஃபார்மாக அப்படின்னு சொன்னீங்கன்னா உள்ள அப்ளை பண்ணுறதுக்கு விசா வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர்டீன் ஏன்னு ஒரு ஃபார்ம் வந்து கன்ஃபார்மாக வச்சுருக்கணும். அதுக்கு வந்து ரீசெண்ட் ஃபோட்டோ காப்பி எடுத்து வச்சுக்கணும். எப்படின்னா thirty five into forty five எம்எம்ல ஒரு பாஸ்போர்ட்டு, அது வந்து வித்து ஒயிட் பேக்ரவுண்டோடு இருக்கணும். அந்த பாஸ்போர்ட்டு பாஸ்போர்ட்டு ஃபோட்டோவோட வந்து உங்களுக்கு பயோடேட்டாவும் வந்து அப்ளை பண்ணி வைக்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் வந்து ஸ்பான்சர், உங்களுக்கு ஸ்பான்சர் யார் பண்ணுறாங்களோ அவங்க டாக்குமெண்ட்டு பயோடேட்டாவோட இருக்கணும். அதுக்கப்புறம் பேங்க் ஸ்டேட்மெண்ட் இருக்கணும். அதுக்கப்புறம் வந்து அதர் டாக்குமெண்ட் வந்து ட்ராவல் பர்பஸ் வந்து தி அதாவது we thirty nine ஏன்னு ஒரு ஃபார்ம் வந்து லோக்கல் கான்டாக்ட் இருக்கார்ல சிங்க அதாவது சிங்கப்பூரியன் யாரோ ஒருத்தர்கிட்ட வந்து அதில் வந்து ஒரு காப்பி வாங்கி வச்சுக்கணும். அதில் வந்து வேலிட் விசா ரெடி ஆகும். அதை வந்து ஐசிஏ சிங்கப்பூர் ஐசிஏல அப்ளை பண்ணும்போது உங்களுக்கு வந்து விசா ரிவ்யூ இது ஆகும். அதுக்கு வந்து சப்மிட் பண்ணுற பேப்பர் வந்து எங்கே சப்மிட் பண்ணணும்னா Ministry of Foreign Affair Singapore எம்எஃப்ஏன்னு சொல்லுவாங்க. அதில் வந்து நீங்கள் வந்து ரிஜிஸ்டர் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வித்து ஒரு மூணு டு அஞ்சு டேஸில் வந்து உங்களுக்கு இ விசா வந்துடும். அதை வந்து நீங்கள் ஆன்லைனில் வந்து சப்மிட் பண்ணி நீங்கள் எடுத்துக்கலாம். இதில் வந்து உங்களுக்கு அவருக்கு வந்துடும் டேரெக்டாக இருந்து அதுக்கப்புறம் வந்து மெயில் வந்து மெயில் மூலமாக உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க. அது மூலமாக நீங்கள் விசாவை வந்து வாங்கிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் எஸ்சி அதாவது சிங்கப்பூருக்கு வந்து உள்ளே இறங்குறதுக்கு முன்னாடி எஸ்சி அரைவல் கார்டு வந்து நீங்கள் புக் பண்ணி வச்சுக்கணும். இதெல்லாம் வந்து நீங்கள் கன்ஃபார்மாக பார்த்து தெரிஞ்சு வச்சுக்கணும். இதில் எதுவும் டவுட்டுன்னா கண்டிப்பாக நீங்கள் நம்மள்ட்ட கேளுங்க. இது விசா வந்து கண்டிப்பாக விசா வந்து ஏஜ் வந்து ஒரு பதினெட்டு வயசு டு இருபத்தொரு வயசு நிரம்பினவராக இருக்கணும். அப்படி இல்லை ஃபேமிலியாக போகிறாங்க அப்படின்னா அது வேறு, அதுக்கு தனியாக இருக்குது. அதே வந்து இதெல்லாம் ஓகே அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு நீங்கள் ஒரு மாதத்துல வந்துட்டு நீங்கள் ஒரு ஒன் வீக்கு டூ வீக்கு முன்னாடியே நீங்கள் அப்ளை பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து விசா வந்து ஒரு மாதம் வந்து உங்களுக்கு நீங்கள் எடுத்துக்க முடியும். அதுலேயே வந்துட்டு நீங்கள் வந்துட்டு சிங்கப்பூர் வர்றதுக்கு முன்னாடி எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்து இறங்குறதுக்கு என்னென்ன ப்ரொசீஜருங்கிறத சொல்லியிருக்கோம். உங்களுக்கு தெரியாதெல்லாம் வந்து நீங்கள் பார்த்து பண்ணிக்கங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா Kcitydonmuruganantha YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.